சிவபெருமானின் சுவாரஸ்யமான கதைகள். சிவன் மற்ற கடவுள்களைப் போலல்லாத ஒரு கடவுள் மற்றும் சிவபெருமான் கதைகள் மிகவும் பிரபலமானவை. சிவன் அனைத்து இந்து கடவுள்களிலும் மிகவும் தனித்துவமானவராகவும் அனைவருக்கும் கடவுளாகவும் கருதப்படுகிறார். ஒரு பெரிய துறவி, சிவன் மட்டுமே எப்போதும் ஆழ்ந்த தியானத்தில் இருக்கும் ஒரே தெய்வம். அவரது இருப்பிடமான பெரிய இமயமலையில் உள்ள கைலாச மலையில் தியானத்தில் முழுமையாக மூழ்கியிருக்கிறார். சிவன் பெரும்பாலும் பல முகங்களுடன் காட்டப்படுகிறார். பிரபஞ்சத்தின் மொத்த கட்டளையில் படைப்பவர், அழிப்பவர் மற்றும் பாதுகாப்பவர். அவர் நன்மை மற்றும் தீமை இரண்டையும் உள்ளடக்குகிறார். அவர் மனநிலையுடையவர், தடைகள் இல்லாதவர், மகிழ்விக்க எளிதானவர், தாழ்த்தப்பட்டவர்களின் பாதுகாவலர், விதியின் விதிகளை மாற்றும் ஆற்றல் உடையவர். எனவே சிவபெருமான் கருணை மற்றும் கருணையின் கடவுள் என்று அறியப்படுகிறார். நம்மைச் சுற்றி எப்போதும் இருக்கும் எல்லா தீமைகளிலிருந்தும் அவர் தனது பக்தர்களை காக்கிறார். அவர் தம்மை பின்பற்றுபவர்களுக்கு அருள், அறிவு மற்றும் அமைதியுடன் ஆசீர்வதிக்கிறார். சிவபெருமானின் பெயரில் பல கதைகள் உள்ளன. மேலும் சிவபெருமானின் கதைகள் எப்போதும் சுவாரஸ்யமானது. சிவபெருமான் ஏன் நீலகண்டன் என்று அழைக்கப்படுகிறார்? புராணத்தின் படி சமுத்திர மந்தனின் போது தேவர்கள் மற்றும் அசுரர்களால் பாற்கடலை கலக்கும்போது ஒரு கருமையான ஒட்டும் நுரை தோன்றியது. பிரபஞ்சத்தை அழிக்கும் சக்தி கொண்ட விஷம் ஹாலாஹலா. காற்றிலும் நீரிலும் புகை பரவத் தொடங்கியபோது உலகை காக்க சிவன் அதை அருந்தினார். விஷம் அவரது உடலுக்குள் நுழைவதை தடுக்க பார்வதி தேவி அவரது கழுத்தை பிடித்தார். அதனால் அது தொண்டையில் தங்கி நீல நிறமாக மாறியது. சிவன் ஏன் தன் உடலை சாம்பலால் மூடுகிறார்? ஒரு நாள் சக்தி வாய்ந்த முனிவர் பர்னாதா சில புல்லை வெட்டி கொண்டிருந்தார். அவர் தனது விரலை வெட்டினார். அதிலிருந்து ஒரு மரத்தின் சாறு இரத்தத்திற்கு பதிலாக வெளியேறியது. அது அவரை பெருமையுடன் நிரப்பியது. இதை கண்ட சிவன் ஒரு முதியவரின் வேடத்தை எடுத்துக்கொண்டு தனது மகிழ்ச்சிக்கான காரணத்தை பாதுகாப்பாக கேட்டார். அதற்கு பர்னாடா பதிலளித்தார். அவர் உலகில் மிகவும் பக்தியுள்ள மனிதராக ஆனார். அதற்கு முதியவர், சிவன் இது வெறும் சாறு என்று தனது மகிழ்ச்சியை கேள்வி எழுப்பினார். மரங்கள் மற்றும் செடிகளை எரிக்கும்போது அவை சாம்பலாக மாறும். பின்னர் அவர் தனது விரலை அறுத்து சாம்பலை கொட்டி அதை நிரூபித்தார். முனிவர் தன் முன் சிவன் இருப்பதையும் அறியாமையை மன்னித்ததையும் உணர்ந்தார். சிவன் காளி தேவியின் காலில் விழுந்தது ஏன்? ஒரு காலத்தில் ரக்தா பீஜ் என்ற ஒரு சக்தி வாய்ந்த அரக்கன் இருந்தான். அவனுடைய இரத்தத்தின் ஒரு துளி பூமியை தொட்டவுடன் தன்னை பிரதி எடுக்கக்கூடியவன். அதனால் அவர் கட்டுப்படுத்த முடியாதவராக இருந்தார். அதற்காக துர்கா தேவியின் வடிவில் சக்தி அழைக்கப்பட்டார். அரக்கனை முடிவுக்கு கொண்டு வந்தார். ஆனால் அவர் காயம்பட்டவுடன் அவரது இரத்தம் பூமியில் விழுந்தது மற்றும் அவர் பெருக்கத் தொடங்கினார். இதனால் கோபமடைந்த சக்தி காளி தேவியின் அவதாரம் எடுத்து ஒவ்வொரு அரக்கனையும் கொன்று அதன் இரத்தத்தை குடித்தார்.
அவள் அரக்கர்களின் படையை உட்கொண்ட பிறகு அவள் இரத்த மோகத்தால் வெறித்தனமானாள். அதற்காக அவள் அப்பாவிகளை கொல்லத் தொடங்கினாள். அனைத்து தேவர்களும் கூடி பிணங்களுக்கு மத்தியில் கிடக்கும் சிவனிடம் உதவி கேட்டனர். தற்செயலாக அவள் சிவனை மிதித்து விரைவில் தன் தவறை உணர்ந்து அமைதியானாள். இது அவளுடைய நாக்கை வெளியே தள்ளியது. சிவனின் தலையிலிருந்து கங்கை ஏன் வெளியேறுகிறது? சிவபெருமான் கங்கையை தலையில் சுமந்துள்ளார். சிவபெருமானின் புராணக் கதைகள். ஒருமுறை பாகீரதி பிரம்மாவிடம் கங்கை நதியை பூமிக்கு கொண்டு வந்து தனது முன்னோர்களின் ஆன்மாக்களை தூய்மைப்படுத்தவும் அவர்கள் நிர்வாணம் அடையவும் உதவினார். கங்கையின் நிலச்சரிவை அவனால் மட்டுமே உடைக்க முடியும் என்பதால் பிரம்மா பாகீரதியிடம் சிவனை பிரார்த்தித்தார். கங்கை ஆவேசமாக பூமிக்கு கீழே பறந்தாள். ஆனால் சிவன் அமைதியாக அவளை தனது பூட்டுகளில் மாட்டிக்கொண்டு பாகீரதி, ஜான்வி, பிலங்கா, மந்தாகினி, ரிஷிகங்கா, சரஸ்வதி மற்றும் அலக்நந்தா ஆகிய 7 நதிகளாக அவளை வெளியேற்றினார். பின்னர் அவள் பாகீரதியை பின்தொடர்ந்தாள். அவள் அவளை அவனது மூதாதையர்களிடம் அழைத்துச் சென்றாள். அவளுடைய பக்தியால் அவள் ஆன்மாவை விடுவித்தாள். சிவனுக்கு ஏன் கஞ்சாவுடன் தொடர்பு? சிவன் தன் குடும்பத்தாரிடம் கோபமான வார்த்தைக்கு பிறகு வயல்களுக்குச் சென்றான். மோதல் மற்றும் கடுமையான வெயிலால் சோர்வடைந்த அவர் ஒரு இலை செடியின் கீழ் கஞ்சா தூங்கினார். அவர் எழுந்ததும் அவரது ஆர்வம் அவரை தாவரத்தின் இலைகளை முயற்சிக்க வழிவகுத்தது. உடனடியாக புத்துணர்ச்சியடைந்த சிவன் செடியை உணவாக மாற்றினார். சிவனின் தாண்டவத்தின் பின்னணி கதை. சிவனின் தாண்டவத்துடன் தொடர்புடைய ஒரு சுவாரஸ்யமான புராணக்கதை இவ்வாறு செல்கிறது. ஒருமுறை குள்ள அரக்கன் அபஸ்மரா சிவனுக்கு சவால் விட்டான். சிவன் நடராஜராக உருவெடுத்து புகழ்பெற்ற சிவ தாண்டவத்தை நிகழ்த்தினார். அரக்கனை வலது காலின் கீழ் நசுக்கினார். அறிவுக்கும் அறியாமைக்கும் இடையே உள்ள சமநிலையை பேணுவதற்காக அரக்கன் இறக்கக்கூடாது என்பதால் சிவன் என்றென்றும் அபஸ்மராவை அடக்கி தனது நடராஜ வடிவில் இருக்கிறார் என்று நம்பப்படுகிறது. அறிவாலும் இசையாலும் நாட்டியத்தாலும் மட்டுமே அறியாமையை வெல்ல முடியும் என்ற செய்தி அவரது அவதாரம். சிவபெருமான் கழுத்தில் பாம்பு ஏன்? சமுத்திர மந்தனின் போது சிவன் கொடிய விஷத்தை அருந்திய போது சில பாம்புகளும் தண்ணீரில் இருந்ததாக நம்பப்பட்டது. பாம்புகளின் இந்த செயலால் கவரப்பட்ட சிவன் வாசுகியை பாம்புகளின் அரசன் கழுத்தில் ஏற்றினார். பார்வதியுடனான திருமணத்தின் போது அவரது உடலில் காணப்படும் பாம்புகள் ஆபரணங்களாக மாறியதாக மற்றொரு கதை உள்ளது. மேலும் அவர் பாம்புகளால் ஆபரணங்களை செய்து பார்வதி தேவிக்கு பரிசாக அளித்ததாக நம்பப்படுகிறது. பாம்புகள் தங்கள் தலையில் மாணிக்கங்களை சுமந்து செல்வதாக நம்பப்படுகிறது. அவை இரவில் விளக்குகளாக செயல்படுகின்றன.
சிவபெருமானின் தலையில் சந்திரன் இருப்பது ஏன்? சந்திரன் சிவனின் தலையை அலங்கரிக்கிறது. இது எந்த மனிதனின் உச்ச புள்ளியாக கருதப்படுகிறது. கடல் கலக்கத்தின் போது சிவபெருமான் ஹாலாஹாலை உட்கொண்டபோது அவரது உடல் வெப்பநிலை அதிகரித்தது. சந்திரன் குளிர்ச்சியாக இருப்பதால் உடல் வெப்பநிலையை குறைக்க சந்திரனை தலையில் வைத்தான். சிவன் ஏன் காளையுடன் தொடர்புடையவர்? அனைத்து பசுக்களுக்கும் அசல் தாயான சுரபி நிறைய பசுக்களை பெற்றெடுக்கத் தொடங்கினார். மேலும் இந்த பசுக்களின் பால் சிவனின் இல்லத்தை வெள்ளத்தில் மூழ்கடித்தது. இந்த குழப்பத்தால் கோபமடைந்த அவர் தனது மூன்றாவது கண்ணிலிருந்து பசுக்களை நெருப்பால் தாக்கினார். இந்த பேரழிவை கண்ட தேவர்கள் சிவபெருமானுக்கு ஒரு அற்புதமான காளையை கொடுத்து அவரை அழைக்க முயன்றனர். சுரபி மற்றும் காசியபரின் மகன் நந்தி அவர் சவாரி செய்தார். நந்தி அனைத்து விலங்குகளின் பாதுகாவலராகவும் ஆனார். சிவன் எல்லோருக்கும் பிடித்தவர் என்பதில் ஆச்சரியமில்லை.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.